காலையில கண்ணு முழிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் நம்முடைய செயல்பாடுகளுக்கு எல்லாமே கடவுள் துணை வரணும்பா. கடவுள் தான் நமக்கு எல்லாமே. இப்படி சதா நேரமும் கடவுளுடைய நினப்புல மட்டுமே வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு எல்லா திறமையும் இருக்கு. அதாவது ஆளவும் தெரியும், அடங்கி போகவும் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து இந்த சிம்ம ராசிகளுக்கு பொதுப்படியா தெரியும். இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா அரசனாவும் இருக்க தெரியும். இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா அடிமட்ட வாழ்க்கையும் வாழ தெரியும். ஆனா எந்த நிலையில இருந்தாலும் தன்னுடைய தன்மானத்துக்கு ஒரு பங்கம்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. முக்கியமா பணத்தை பெருசா மதிக்கவே மாட்டீங்க. பணக்காரங்கிட்ட பழகுறீங்களோ இல்லையோ, இல்லாத ஏழை மக்கள் கிட்ட உங்களுக்கு பழக்க வழக்கம் இருக்கும். குணத்துக்கு மட்டும்தான் மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து பேசுவீங்க. குணம் கெட்டவங்க கிட்ட ஒரு நாளும் ஒரு செகண்ட் கூட நிக்க மாட்டீங்க. உங்களுடைய குணத்தை யாராவது எடை போட்டாலே உங்களுக்கு கோவம் வந்துடும். உண்மையை பேசுவீங்க. இதனாலே உங்களுடைய குரல் வந்து பாத்தீங்கன்னாக்கா உசத்தி பேசுவீங்க. இது பல பேர் பல விதமா எடுத்துக்கிட்டாலும் அதை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் நீங்க நடக்கவே மாட்டீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யாரையும் குறை சொல்ல மாட்டீங்க. இது நம்மளுடைய தலையெழுத்து இப்படின்னு தான் அடுத்து என்ன பண்ணலாம், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணலாம், இனி இந்த மாதிரி ஒரு கஷ்டம் நமக்கு வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இப்படிதான் யோசிக்கக்கூடியது சிம்மம். இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு இத்தனை காலம் கஷ்டகாலமா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ இந்த சனி பெயர்ச்சியுடைய 2025 மார்ச் 29ஆம் தேதி நைட்டு 9:43 இருந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நம்ம சொன்னா சிம்ம ராசிக்காரங்க என்ன சொல்லுவீங்க? யாருங்க சனி பகவான் எனக்கு நல்லது பண்ணிட போறாரு? உண்மையை சொல்ல போனாக்கா அவர் தாங்க என்னை படாத பாடுபடுத்திட்டு இருக்காரு. அஷ்டம சனி, அஷ்டமத்து சனினாக்க 8 திக்கும் கஷ்டம். எங்கடா நான் போறது, எப்படிதான் நான் வாழுறது, எங்க போனாலும் முட்டுக்கட்டியா, எங்க போனாலும் தடையா, தாமதமா? நான் கரெக்டா தான் இந்த வேலையை நான் செஞ்சேன். ஆனா கடைசி நேரத்துல மட்டும் எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது? எனக்கு மட்டும் தான் அப்படி நடக்குதா, இல்ல எல்லாருக்குமே இப்படிதானா? சிம்ம ராசிக்காரங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா யோசிப்பீங்க? சிம்மத்துல பிறந்த எனக்கு மட்டும் தான் இப்படியே, எல்லா சிம்ம ராசிக்காரனுக்கும் இப்படிதான் நடக்குமா? தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கும் ஜோடி இருக்காங்களே அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய எல்லா சிம்ம ராசிக்காரருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. உங்க வாழ்க்கை நிலை எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் 6 வயசுல இருந்து 60 வயசுல வரைக்கும் யாரா இருந்தாலும் சரி, அவங்களும் வந்துட்டு நமக்கு மட்டும்தான் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க, நீங்க தெரியப்படுத்துங்க.
இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வா கண்டிப்பா அந்த வீடியோ பதிவு இருக்கும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு பொது பலன்கள் தான் பேசிட்டு இருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். அதாவது கோடியில ஒருத்தங்க 2 பேர் என் வாழ்க்கை இப்படி இல்லை, நீ சொல்றதெல்லாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லலாம். ஆனா பொதுப்படியே சிம்ம ராசியுடைய வாழ்க்கை நிலை இப்படிதான் போயிட்டு இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் பிறந்ததுல இருந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து யாராவது உங்களுடைய வாழ்க்கை நிலையை பத்தி கேட்டிருக்காங்களா? சம்பளத்தை கேட்குவாங்க, இப்ப எப்படி இருக்க, என்னென்ன சொத்து வச்சிருக்கன்னு கேட்டிருப்பாங்க. ஆனா உங்க உடம்பு எப்படி இருக்கு, இப்ப பரவாயில்லையா, ஏன் இப்படி ஆயிட்ட, இப்படி யாருமே கேட்க மாட்டாங்க. தாட்பூட் தஞ்சாவூர்னு நீங்க குதிச்சப்போ ஒரு கூட்டம் உங்க பக்கம் இருந்திருக்கும். இப்போ நீங்க கஷ்டத்துல இருக்கிறப்போ திரும்பி பார்க்க கூட முடியாது, ஒரே ஓட்டமா ஓடி இருப்பாங்க. ஃபோன் பண்ண கூட எடுக்க மாட்டாங்க. இப்படி நிறைய உறவுகள் விட்டுட்டு போயிருக்கும். எந்த ஒரு உறவுமே உங்களுக்கு இப்ப வரைக்கும் தோளுக்கு தோளா நிக்கல, உண்மைதானே? இப்படிப்பட்ட நிலையில சனி பகவானால நீங்க பல கஷ்டத்தை பட்டிருந்தாலும் 2025ல 4 பங்கு கஷ்டத்தை கொடுத்தவரு இப்போ வந்து 3 பங்கு நான் பண்ண மாட்டேன்பா, ஏதோ நான் உன்னுடைய ஜாதகத்துல வந்துட்டேன், அதுக்கு ஏதோ அப்பப்ப அப்படி, ஆனா நீ சரி செய்யற விதத்துல தான் உனக்கு கஷ்டம் வரும் இப்படின்னு ஒரு சபதம் எடுத்திருக்காரு, வாக்குறுதி கொடுத்துருக்கிறாருப்பா. என்ன பண்ணலாம், என்னென்ன நல்லது நடக்க போகுது, என்ன கொஞ்சம் அப்படி இப்படி வந்துட்டு அவரு உங்களுக்கு பாதகத்தை பண்ணாக்க அது எப்படி நீங்க சரி செஞ்சுக்கலாம், பரிகாரம் பலன்கள் எல்லாமே சேர்ந்து பார்க்கலாங்க. பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாட்சிக்காரங்காலில் விழுறதுக்கு சண்டைக்காரங்காலிலே விழுந்துட்டு போகலாம், அவன் நமக்கும் சாட்சி சொல்லுவான், அடுத்தவனுக்கும் சாட்சி சொல்லுவான். இப்படி இருக்கிற நிலையில யாரால நமக்கு பாதிப்பு வந்துச்சோ, அதாவது கஷ்டம் கொடுத்தவரே கருணைப்பட்ட மாதிரி சனீஸ்வர பகவானால நீ பட்ட பாடை பார்த்துட்டு அவரே ஒதுங்கிட்டார், அச்சோ அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கஷ்டத்தை கொடுத்து கொடுத்து அட போடா இவன் என்ன பண்ணோம், பண ரீதியா அடிச்சிட்டோம் ஓகே, குடும்பத்தை பிரிச்சிட்டோம் ஓகே, ஃப்ரெண்ட்ஸை உடச்சிட்டோம் ஓகே, காதல் புட்டுக்குச்சு, கல்யாணமா அவங்க எப்பயோ பிரிஞ்சுட்டாங்களே, குழந்தையா அதுங்களால இவங்களுக்கு பிரச்சனை தானே, இப்படி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்க முடியலன்ற பட்சத்துல போய் தொலை அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாரு போல. இப்போ வந்து சிம்மராசி இப்படிதான் யோசிப்பீங்க. நீங்க ஒரு விதத்துல சொல்றது நீங்க ஒரு மாதிரி சொன்னா நாங்க திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாங்க வந்துட்டு எப்படி சொல்லணும்னா அப்படிதான் சொல்லணும். உண்மைதான். உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் கொடுக்கணுமோ அத்தனையும் நீங்க அனுபவிச்சிட்டீங்க, இல்லைன்னா சொல்ல. இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸேஷன், அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்க நிலையில ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
எப்படின்னா கழுத்தை நெரிச்சவங்க சும்மா உங்க கையை பிடிச்சி அழுத்தினா எப்படி இருக்கும்? சமாளிச்சிடலாம் இல்லையா? கழுத்தை நெரிச்சா மூச்சு விட முடியாது, உசுறு போயிடும். ஆனா கையை பிடிச்சா சமாளிச்சுக்க முடியும், ஓரளவுக்கு வலி தாங்க முடியும். இப்படிதான் வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்க சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். இப்ப தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் நம்ம விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சனீஸ்வர பகவான் இவ்வளோ என்ன சொல்றது சலுகை கொடுத்துருக்கிறவருக்கு நம்ம ஒரு வணக்கத்தை சொல்லிடலாம் இல்லையா? ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பத்தி நம்ம தொடங்கலாம். முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வதன் காரணமா உங்க வாழ்க்கையில இப்ப இந்த அவருடைய நாமத்தை சொல்வதன் காரணமா கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு தெம்பும் தெளிவும் கிடைக்கும். அவர் நாமத்தை சொல்றதுனால ஒரு தப்பும் கிடையாது. அதெல்லாம் சும்மா மத்தவங்க சொல்றது அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு கிடையவே கிடையாது. அவர் மாதிரி ஒரு நீதிமான நீ பார்க்கவே முடியாது. கோர்ட்டுக்கே போறோம், கணம் நீதிபதி அவர்களேன்னு சொல்றது இல்லையா? எடுத்ததுக்கெல்லாம் லார்டு சொல்றாங்க, காடு சொல்றாங்க. உண்மையாவே காடா இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பெயர் நாம ஏங்க உச்சரிக்க கூடாது? எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஈஸ்வரன் பட்டம் வச்சிருக்கிற இவருடைய பெயரை நம்ம சொல்லாம, இவருடைய நாமத்தை நம்ம உச்சரிக்காம ஏன்னா நமக்கு நல்லது நடந்துட போகுது? புரியுதுங்களா? சதா நேரமும் யார் ஒருத்தங்க இவருடைய பெயரையும் இவருடைய நீதி வழியிலையும் நடக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பவுமே தோல்வி கிடையாது. நல்லது மட்டுமே நடக்கும். எப்பேற்பட்ட தலை போற ஆபத்து வந்தாலும் தலையை காத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர் இவர்தான். அரசனை ஆண்டியாக்க முடியும், ஆண்டியையும் அரசனாக மாற்றி அழகு பார்க்க முடியும். இவரை தவிர வேற யாருங்க உங்களுக்கு இன்னும் பெருசா நல்லது பண்ணிட போறாரு? சோ அந்த வகையில இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுடைய ராசிக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். ஆனா அதிகமா எதிர்பார்ப்பை வைக்காதீங்க. உங்களுடைய முயற்சிகள்ல சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கடைசி நேரத்துல அந்த தடைகளை தாண்டி சாதிக்க முடியும். முயற்சிகளுக்கு ஏற்ற உடனடியான பலன் கண்டிப்பா கிடைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் படிப்பினை தரக்கூடியவர், நியாயமான ஆசிரியரும் கூட. சனி வந்து பாதகம் தரக்கூடிய இடத்துல சஞ்சரித்தாலும் இந்த நேரத்துல சரியான பாதையை உங்களால் தேர்வு செய்ய முடியும். பாதையில் இருக்கக்கூடியது முள்ளா கல்லா, அது எப்படி நீங்க அப்ரூவ் படுத்திட்டு தொடர்ந்து பயணிக்கணுங்கிறதுக்கான வழியும் கொடுப்பாரு. என்ன நேரமோ அவருடைய வேலையை அவர் கரெக்டா செஞ்சாலும் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியும் அது கூடவே சேர்த்து கொடுப்பார். கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் உங்களுக்கு இருக்கும். குறுக்கு வழிகளை தவிர்த்திடணும் கண்டிப்பா. இல்ல அப்படின்னாக்கா பின் விளைவுகள் உண்டு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த சனி பகவானுடைய பயிற்சி காலத்துல நான் வந்து 75% கிட்டத்தட்ட வந்து ஒரு 80% நல்லதா இருக்கு. மீதி இருக்கிற அந்த 20% தான் இவரோட பாதிப்பு இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த பாதிப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு நபர்களுடைய சவகாசம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய சேர்க்கையினால ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். தியானம் செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. இது மூலியமா வந்துட்டு அந்த மாதிரி கெட்ட சக்திகளுடைய சேர்க்கையினால தேவையில்லாத சிந்தனைகள் வருது இல்லையா, அதை வந்து நீங்க நீக்க முடியும். உங்க மனசுலயும் சரி, உங்க மைண்ட்லயும் சரி நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும்.
உங்களுக்கு தேவையான அமைதியும் கொண்டு வர முடியுங்க. ஸோ இதை அடிப்படையா வச்சு உத்தியோகம் எப்படி இருக்கு, உங்களுடைய காதல் உறவு எப்படி இருக்கு, குடும்ப உறவு எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நிதிநிலை எப்படி இருக்கும், அதை தாண்டி மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், இப்படி ஒவ்வொன்றத்தையும் நம்ம தெளிவா பார்க்கலாங்க. மொதல் விஷயம் உத்தியோகம். எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, நீங்க பணம் ஈட்டக்கூடிய உங்களுடைய பொருளாதார நிலையை மாற்றக்கூடிய அளவுக்கு எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்யறவங்க இருந்து கோடி கோடியா டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பிசினஸ் மேக்னெட் வரைக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க உத்தியோகத்துல மாற்றங்களை சந்திக்க நேரும். அந்த மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது, ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு மாறலாமா? யோசிச்சா முடிவெடுக்கணும். பணியிடத்துல சில சவால்களை சந்திக்க நேரும். பட் அதையும் நீங்க சமாளிச்சிருவீங்க, சாதனையா நிப்பீங்க. நீங்க அர்ப்பணிப்பு உணர்வோடு திறமையோடு பணியாற்றினால் கூட உங்களுக்கு அங்கீகாரம் உண்டுதான். பணிபுரியக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் மூலம் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. இதுதான் நீங்க உத்தியோகத்துல பயன்படுத்தணும். அதே மாதிரி உங்க வேலையை நேரா நேரத்துக்கு முடிச்சு வச்சுக்கோங்க. இப்ப செய்யலாம் அப்ப செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடுற விஷயம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்க வேலையை நீங்க தான் பார்க்கணும். சக ஊழியர்களா இருக்கட்டும், இல்ல மேல் அதிகாரிகளா இருக்கட்டும், அவங்க கிட்ட உங்களுடைய ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கணும் வேலை செய்யக்கூடிய இடத்துல. அதே மாதிரி உங்க தனிப்பட்ட விஷயத்த யார்கிட்டயும் தெரியப்படுத்தாதீங்க. வேலையா வேலை, குடும்ப விஷயமா குடும்ப விஷயம், அதுல வந்து கரெக்டா இருந்துக்கோங்க. முக்கியமா திட்டமிட்டு பணியாற்றும், பதவி உயர்வு கிடைக்கலாம். முயற்சி எடுத்தீங்க அப்படின்னாக்கா நிலையான முன்னேற்றத்துல கவனம் செலுத்துங்க. வரக்கூடிய சவால்களை கூட வளர்ச்சிக்கும் வெற்றிக்கான வாய்ப்பா நினைச்சுக்கிட்டு திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா அதையும் உங்களுக்கு சாதகமா மாத்திக்கலாம். என்னன்னா உத்தியோகத்துல என்ன பண்றாரு நம்மளுடைய சனீஸ்வர பகவான், கொஞ்சம் சவால்களை கொடுத்து உங்களுடைய திறமையை இன்னும் வந்து வலுப்படுத்துறாரு. மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, அடடா இவனாங்காட்டி வேலை செய்யறான்ப்பா, எப்படிப்பா அந்த வேலையை செஞ்சு முடிச்சான், நம்மளால முடியாதுப்பா, எப்படி இந்த பொண்ணு செஞ்சு முடிச்சுச்சு, இப்படி மத்தவங்க பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலையுடைய மதிப்பை மரியாதையை உயர்த்தி கொடுக்குறாரு. சவால்கள் இருந்தா தானே அந்த வேலைக்கான வேல்யூ உயரும். அதுதான் இப்ப நடக்குது. இது வந்து உங்களுக்கு சாதகமா பாதகமா? உத்தியோகம் சூப்பர். அடுத்த காதல் மற்றும் குடும்ப உறவுக்கு வரும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய சூழ்நிலை அறிந்து செயல்படணும். வாழ்க்கை துணை கிட்ட கருத்து வேறுபாடுகளை விட்டுட்டு விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அவங்களுடைய உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய உணர்ச்சிக்கும் அவங்க மதிப்பு கொடுப்பாங்க. இது வந்து உறவை சீர்குலைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல திட்டம்னு வச்சுக்கோங்க. நிதானமா செயல்படுங்க, பொறுமையா செயல்படுங்க. உங்களோட முடிவுகள்ல கவனம் இருக்கணும். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாசத்துல உங்க துணையை தேடினீங்க அப்படின்னாக்கா இந்த முயற்சிகள் வந்து வெற்றி கொடுக்கும். திருமணத்துல ஆல்ரெடி பேசி வச்சிருக்கீங்க, ஆனா தடைகளா தாமதமா போயிட்டு இருக்கா, அந்த திருமண தடைகள் நீங்கி திருமணமும் கைகூடும். முக்கியமா நீங்க நம்புறீங்க இல்லையா, கண்மூடித்தனமா நம்புறீங்க இல்லையா, அதை மட்டும் கை விட்டுடுங்க. எந்த ஒரு உறவையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க. அவங்க இருக்காங்க, அதனால நம்ம எல்லாமே வந்து சாதிச்சுக்க முடியும், நமக்கு என்ன அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற நினப்பு மட்டும் என்னைக்குமே சிம்ம ராசிக்கு இருக்கவே கூடாது. நீங்க வேணா மத்தவங்களுக்கு உதவியா இருப்பாங்க, ஒரு நாளும் ஒருத்தவங்களும் உங்களுக்கு உதவி இல்லைங்கிறத ஆணித்தனமா உறுதியா நம்பிட்டு தான் நீங்க அடுத்த வேலையை பார்க்கணும். ஒருத்தங்கிட்ட உதவின்னு நீங்க நிக்கிறீங்க, ஒருத்தவங்க கிட்ட நீங்க உதவி எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த உதவி தக்க சமயத்துக்கு உங்களுக்கு வந்து சேராது. வேணாங்கிறப்பதான் அந்த உதவி வந்து சும்மா வரும். ஆனா அவங்க செய்ய மாட்டாங்க. அதுவுமே வந்துட்டு சும்மா வாய் வார்த்தைக்கு தான். இதை வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி முடிவு எடுத்துக்கோங்க. மத்தவங்களை நம்புறதா வேணாம். அதே மாதிரி நெகிழ்வு தன்மையை வச்சுக்கோங்க. என்னதான் வந்துட்டு ஒரு உறவு வந்து உங்களுக்கு கரடு முரடா இருந்தாலும் சரி, என்னதான் மென்மையா இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உறவை வந்து மூவ் பண்ணுங்க. யாருக்கும் இடம் கொடுக்காதீங்க. உங்க அன்புக்கு உரியவங்களுடைய பிணைப்பை மட்டும் வலுப்படுத்துங்க. அதாவது உங்க வாழ்க்கை துணையா மட்டும்தான் இருக்கணும். வேற எந்த உறவையும் நம்புறது உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றத்துல தான் முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து திருமண வாழ்க்கைக்கு வரும். திருமணம் ஆன தம்பதிகளா இருக்கீங்க, கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். ஆனா அது வந்துட்டு நிலைக்காது. நீங்க நினைச்ச மாதிரியே உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னாக்கா திட்டமிட்டு சில விஷயங்கள் வந்துட்டு பொறுமையா உட்காந்து பேசுறது, விட்டு கொடுத்து நடந்துக்கிறது, அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களையும் பரஸ்பர உணர்வோட புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போறது இல்ல. இதை மட்டும் எப்பயும் உணர்ந்து நடந்துக்கோங்க. சமரச மனப்பான்மையும் உறவுல வந்துட்டு வச்சுக்கோங்க. இது பிரச்சனை வராம மோதல் வராம பாத்துக்கும். முக்கியமா வதந்திகள், தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துடுங்க. உங்க வாழ்க்கை துணைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா போதும், திருமண வாழ்க்கைங்கிறது சூப்பரா போகும். முக்கியமா உங்க உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுங்க. அவ்வளவுதான் சிம்மத்துடைய வெற்றிக்கு, திருமண வாழ்க்கைக்கான வெற்றி ரகசியம் இதுதான். சோ திருமண உறவையும் சனி பகவான் பாதுகாக்கிறாரு. அடுத்த நிதிநிலைக்கு வரும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கை அமைச்சுக்கோங்க. இதுதான் வந்து நான் வந்துட்டு செயல்படுத்த போறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அது நிதிநிலை அப்படிங்கிறது உயர்வை நோக்கி பயணிக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். வீண் செலவு வரிய செலவுன்னு சொல்லிட்டு பட்ஜெட் போட்டு நிதிநிலையை நீங்க வந்துட்டு கண்ட்ரோலா வச்சுக்கணும். முக்கியமா சேமிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுங்க. எந்த ஒரு முதலீடு பண்றாலும் சரி, சொந்தமா தொழில் செஞ்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, முழுமையான ஆராய்ச்சிக்கு பிறகுதான் நீங்க அதுல ஈடுபடவே செய்யணும். அவசரப்படக்கூடாது. முக்கியமா ஷேர் மார்க்கெட்டு, ஒப்பந்தங்கள், வர்த்தக நடவடிக்கை, பெருசா முதலீடு செய்யணும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிதி நிபுணர்கிட்ட ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் தான் நீங்க மேற்கொள்ளணும். முக்கியமா உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புக்குரிய லாபம் வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த விஷயம் நீங்க கட்டாயம் வந்துட்டு செஞ்சுதான் ஆகணும். அதே மாதிரி சரியான முயற்சி இருக்கணும். புதுசா நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா சரியான நேரம் பார்த்து செய்யணும். பொறுமையை கடைபிடிக்கணும் முக்கியமா. அதே மாதிரி மத்தவங்களுக்கு உங்க பணத்தை வந்துட்டு கொடுக்கறதுங்கிறது, பணத்துல கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது எப்பவுமே சிம்மராசிக்கு ஒத்து வராது. நான் இப்பவும் சொல்லுவேன், எப்பவும் சொல்லுவேன். அந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து உங்களுக்கு தடையா தான் வந்து நிற்கும். அதை நீங்க வந்துட்டு ஆத்துல போட்ட மாதிரி தான் விட்டுடணும்.
பொறுப்போட இருங்க, எச்சரிக்கையா இருங்க. இதுதான் உங்களுடைய நீண்ட கால பொருளாதார நிலைக்கு நல்லதாவே இருக்கும். புரியுதுங்களா? சோ பொருளாதார நிலைக்கும் எச்சரிக்கை உணர்வோடு உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி தான் வைக்கிறாரு சனி பகவான். சோ பொருளாதார நிலையும் நல்லா இருக்கு. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். அர்ப்பணிப்பு உணர்வோட படிக்கிறீங்க அப்படின்னாக்கா சிறப்பா படித்து உங்களுடைய கனவை நனவைக்க முடியும். அதுக்கு ஏத்த காலகட்டம் தான் கொடுத்திருக்காரு. ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் படிப்புக்கும் உழைப்புக்கும் எப்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாரு. அவர் எப்பேற்பட்ட உங்களுக்கு கெட்ட தசாபுக்தியில கெட்ட நிலையில இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த வந்துட்டு அவர் எப்பவுமே தொட மாட்டார். சின்ன சின்ன சவால்கள் இருக்கும். அந்த சவால்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயிற்சி மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பா உங்களுடைய இலக்குகளை நோக்கி தான் பயணம் செய்வீங்க. சோதனை கண்டுக்காதீங்க. வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்குலாம் தொடர்ந்து நீங்க விரும்பின பல்கலைக்கழகம், நீங்க விரும்பின நிறுவனத்துல படிக்கிறதுக்கும் சரி, வேலை செய்யறதுக்கும் சரி சாத்தியமான அமைப்புகள் உண்டு. ஆராய்ச்சி துறையில இருக்கவங்க PhD எல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா வெற்றி உங்க பக்கம். நிறைய பேப்பர்ஸ் வந்துட்டு கிளியர் பண்ணுவீங்க, பேப்பர்ஸ் வந்து போடுவீங்க. போட்டி தேர்வுகளுக்கு தயாரிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வுல வெற்றி பெற்று அரசு வேலை உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரத்தையும் அனுகூலத்தையும் கண்டிப்பா சனீஸ்வர பகவான் கொடுக்கிறார். சோ படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்கு. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுவர் இருந்தாதான் சித்திரம் வர முடியும், பலூன் இருந்தாதான் காத்தே ஊத முடியும் இல்லையா? இதேதான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்து மீது சிறப்பான கவனம் வேணும். வேலை வேலைக்கு சாப்பாடு கரெக்டா எடுத்துக்கணும். நேரம் தவறாம ஓய்வெடுங்க. முறையான உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டுறப்ப கவனமா இருங்க. கவனச்சிதறல் இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன காயமடைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க முழுமையா ஏதாவது ஆல்ரெடி பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சுனாக்கா யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, ஆன்மீகத்துல அதிகமா வந்துட்டு மனசை ஈடுபடுத்துங்க. மத்தபடி ஆரோக்கியத்திலும் எந்த ஒரு குறையும் இல்லாம தான் சனீஸ்வர பகவான் வச்சிருக்கிறார். சின்ன சின்னதா அதையும் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு பாத்துறீங்க அப்படின்னாக்கா அதுல இருந்து நீங்க முழுசா நீங்க காப்பாத்திக்கலாம். ஆரோக்கியத்தை பராமரிக்க ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்துல நீங்க ஃபாலோ பண்ணணும். தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணணும், சரியான உணவு எடுத்துக்கணும். அதுக்குன்னு நேரம் ஒதுக்குங்க. மத்த பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வேலை இருக்கட்டும், பிஸி டைம்ல கூட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்து மீது அக்கறை இருக்கணும். அது நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது. நீங்க வந்துட்டு ஒரு போன்ல அலாரம் கூட செட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? மேலும் இந்த காலகட்டத்துல சொத்து சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. வருமானம் பல வருமானம் இருக்கும். குடும்ப வருமானமா உயரும். பூமி விற்பனை தொழில் செய்யறவங்களுக்கு பொருளாதார நிலை நினைக்க இயலாத அளவுக்கு உயர்ந்து போகும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே எளிமையா நிறைவேறும். பயணங்களால அனுகூலம் உண்டு. உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்க உங்களுடைய முக்கியத்துவத்தையும் உங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் உணர்ந்துப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். சக பணியாளர்கிட்ட உங்களுடைய வேலைகளை பகிர்ந்துக்காம இருங்க. முக்கியமா அவங்க கிட்ட வந்து எப்பவுமே எச்சரிக்கை உணர்வோடு இருங்க. அதுதான் உங்களுடைய அந்த நெருக்கடி நிலையை வந்துட்டு மாத்தும்.
கடன் பிரச்சனை குறையும். வருமானம் நீங்க நினைச்ச மாதிரியே இருக்கும். தொழில முன்னேற்றம் இருக்கும். அந்த முன்னேற்றம் திருப்தியை கொடுக்கும். வெளிநாட்டு வணிகத்துல ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்துல சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பணி செஞ்சுக்கிட்டே, அதாவது வேலை பார்த்துக்கிட்டே சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு அமையும். மங்கள ஓசை வந்துட்டு மனையில கேட்கும். முக்கியமா பதவி மாற்றம் கிடைக்கும். இடமாற்றம் உண்டு. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த உயர் பதவி, வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். தொழில நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். பங்கு சந்தை மூலம் பணம் குவிய தொடங்கும். விலகி சென்ற சொந்த பந்தங்கள் விரும்பி வந்து சேருவாங்க. எதையுமே யோசித்து செய்யறது ரொம்ப நல்லது. மத்தவங்களுக்கு ஏதாவது யோசனை சொல்றீங்க அப்படின்னாக்கா அதை தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. திருமண முயற்சிகள் கைகூடுறது மட்டும் இல்லாம சகல விஷயங்கள்லயும் உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆக மொத்தத்துல அடுத்த 2.5 வருஷம் நீங்க நல்ல நிலையில தான் இருக்க போறீங்க. வரக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், எப்பேற்பட்ட கஷ்டங்களா இருக்கட்டும், நீங்க சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். 100க்கு 75%, 80% உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய இந்த 20%, 10% நீங்க சரி செய்யக்கூடிய விதத்துல என்ன பலன்கள், என்ன பரிகாரங்கள்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் தடை தாமதங்கள் விலகணும். கடினமா என்னால உழைக்க முடியாது அப்படின்னு நினைச்சுன்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கணும். உடல் ஆரோக்கியம் மேம்படணும்னு நினைச்சுனாக்கா அனுமனை வழிபாடு செய்யுங்க. வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய தைரியம் கூடும், வெற்றி நிச்சயம். சனிக்கிழமைகள்ல ஏழை எளிய மக்களுக்கு, வீடு இல்லாதவங்களுக்கு போர்வை வாங்கி கொடுக்கறது, துணிமணி வாங்கி கொடுக்கறது, துப்புரவு வேலை செய்யறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யறது, இது எல்லாமே சனீஸ்வர பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல காலம் பிறந்திருக்கு, நல்லா இருக்க போறீங்க. வாழ்க வளமோடு நலமோடு. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய்முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.